அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் 4 கட்சியுமே அடிக்கிறாரு. அப்ப 4 கட்சியிலுமே எந்த பேச்சுவார்த்தையுமே நடக்கலையா உங்களுக்கு?
4 கட்சியிலையும் பேச்சுவார்த்தை நடந்தது 100க்கு 100 உண்மை. கேடி ராகவன்ட்ட கேளுங்க, அவர் சொல்லுவாரு. நிர்மலா சீதாராமனுக்கு ஆட்கள்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. To be frank and open, Vijay வந்து தனிச்சு போட்டியிடறதுக்கு விஜய் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சீமான பலமுறை சந்திச்சாரு. ஒன்னா ரெண்டு பேரும் ஒரே வண்டியில விஜய் டிரைவ் பண்ண பேசிட்டு போனாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இல்ல, சீமான் விஷயத்துக்கு நம்ம வருவோம்.
அதைத்தான் நான் சொல்றேன், நடந்துங்கிறது வெளிப்படையா இல்லை. எடப்பாடி பதறிட்டார், பயந்துட்டாருன்னு சொல்றேன். தமிழிசைக்கு எதிராக எல்லாரும் கூட்டு சேர்ந்து அவரை எப்படி காலவாரி விடுறதுங்கிற ஒரு சூழலை பண்ண மாதிரி அண்ணாமலைக்கு எதிராக அந்த சூழ்நிலை பண்ணும்போது.
பேரறிஞர் ஹச் ராஜா அதெல்லாம் கூட பேசினாரு. அது எந்த காலகட்டம்? அந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கு? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். 2026 தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல். நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடும் என்று அந்த கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆக இவருடைய இந்த அறிவிப்பு எந்தெந்த கட்சிகளுக்கு நெருக்கடியை கொடுக்கும் அப்படிங்கிற கேள்வி. இன்னொரு பக்கம் இந்த 8% வாக்குகளை தக்க வைப்பாரா சீமான்? இவர் என்னென்ன சிக்கல்களை எல்லாம் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு? இது போன்ற பல கேள்விகளுடன் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் கலை. நல்லா இருக்கும் கலை.
தனித்து போட்டி என்பதை அறிவித்திருக்கிறார் சீமான் அவர்கள். ஆக இது யாருக்கு நெருக்கடியை கொடுக்க போகிறது?
இது எடப்பாடிக்கு தான் நெருக்கடி கொடுக்கும், தவிர்க்க முடியாது. சீமானோட வளர்ச்சிங்கிறது ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% இருந்த சீமான் இன்னும் 8% வளர்ந்திருக்கிறாருன்னா அது அதிமுக ஜெயலலிதா மாதிரி ஒரு காஸ்ட் நியூட்ரல், அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவான ஒரு ஆளுமை உள்ள, ஈர்ப்பு சக்தி உள்ள, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு தலைவர் போய் அந்த இடத்துல ரெட்டை தலைமைன்னு வந்ததும் இப்பொழுது ஒற்றை தலைமைன்னு வந்ததும் இந்த ஈர்ப்பு சக்தியற்ற க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இல்லாத அதிமுக தலைமையின் வீக்னஸில் தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. அதில் அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்குன்னு அவருக்கு தெரியும். அது இயல்பாக தான் நடந்துகிட்டு இருக்கே தவிர இது அவர் எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கோ யாருக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கோ இல்லை. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி தைப்பூசத்துக்கு லீவ் விட்டதும் 7.5% அரசு பள்ளி மாணவர் கொடுத்ததும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் மாட்டு டெல்டா அறிவித்ததும் பல விஷயங்களை அவர் எடப்பாடியை பாராட்டவும் செய்திருக்கிறாரு. பட் அரசியல் களத்தில் தான் வளர்றதுக்கு முயற்சி பண்ணி ஒருத்தர் திமுக எதிர்ப்பை கடுமையாக பண்ணும்போது அதில் பாதிக்கப்படுறது திமுகவுக்கு கடுமையான எதிர்ப்பை கொடுத்துட்டு இருந்த ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவில் உள்ள புதிய தலைமை தான் அதில் பாதிக்கப்படுது. இது நேச்சுரலாக பாதிக்கப்படுதே தவிர அவர் திட்டமிட்டு எடப்பாடியை பாதிக்க வைக்கணும்லாம் அவர் இல்லை.
ஆனா நிறைய டிமாண்ட் இருந்ததோ சீமான் அவர்களுக்கு கூட்டணி, நீங்க கூட சொன்னீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளராக கூட சீமான் ஆகலாம் அப்படின்னீங்க. அந்த அளவுக்கு அவருக்கு நிறைய டிமாண்ட் இருந்ததா?
கண்டிப்பாக டிமாண்ட் இருந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலை அவரை டெல்லி தலைமையில் முன்னிறுத்தினார். பட் லேட், அவர் அதை முன்னிறுத்துறதுக்கு உள்ள காலகட்டத்திலே அப்படி ஒரு சூழ்நிலை வரதை தவிர்க்கணும்னு எடப்பாடி உள்ள வந்துட்டார். 20 உள்ள வந்துட்டு 20 8ல் 20 தான் பெருசு, 2 மடங்கு 2.5 மடங்கு பெருசு. அப்போ அவங்க 20 வருது, ட்ரெடிஷ்னல் 20. அவங்க உள்ளே வரும்போது ஒரு ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடியை வந்து 20% டைல்யூட் பண்ணும்போது வந்து அமித்ஷா வந்துங்க 20 ஏற்றுக்கிட்டாங்க. அண்ணாமலை கொஞ்சம் காலம் கடந்து போய் சொல்லும்போது வந்து அது எடுபடலை. ஈவன் அதர்வைஸ் சீமான் அதற்கான எந்த ரேகையும் காட்டலை. ஒருவேளையில் நீங்கள் தான் சிஎம்னு அப்ரோச் பண்ணியிருந்தால் ஒரு முடிவு வந்திருக்கலாம். எடப்பாடியை பொறுத்தளவில் டக்குன்னு சூழல் வரவும் ரேகையை காட்டினார். எடப்பாடி தான் முதல்வர்னு அமித்ஷா அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டார். எனிவே மோடிக்கு வந்து ஒரு 20% வாக்கு உள்ள வர்றதுக்கு என் போன்ற மோடி லாயலிஸ்ட் வந்து சீமானை காட்டி ஒரு பரபரப்பை எடப்பாடி மனசில் ஏற்படுத்தினது ஒரு முக்கிய காரணம். அண்ணாமலையும் அதை பெரிய அளவுக்கு வெளிப்படையாகவே காட்டினதும் ஒரு முக்கிய காரணம்.
இல்ல, நீங்க தான் சொல்றீங்களே அது வந்து முதல்வர் வேட்பாளரா வந்து கொண்டு போகல அப்படிங்கும்போது சீமானை காட்டி நீங்க இபிஎஸ் பதற வைக்கிறோம்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க?
இபிஎஸ் பதறிட்டார, அதான்
8ஆ 20ஆ அப்படிங்கும்போது இவர் ஒரு அலைன்ஸா போவாரு, அவர் 20 வேட்பாளர், முதல்வர் வேட்பாளரா இருக்கிறாரு.
அல்ல, அதனால தான் 8 18 சொல்லிட்டுன்னா தான் சிக்கிக்கிடுவோங்கிறதுக்காக தான் அந்த அந்த சூழ்நிலையில எடப்பாடி வந்து ராமதாஸ், இப்போ ராமதாஸ் என்ன சொல்றாரு, எடப்பாடி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் மறைமுகமாக கூட்டணியில் 5 தனிச்சு 4ன்னு சொல்றாரு. அப்போ கூட்டணிக்கு எதிராட்ட ஒரு வார்த்தை அவர்கிட்ட இருந்து வருது. பிரேமலதா
அது இப்போ உள்ள கூட்டணியை மட்டுமா சார் சொல்றாரு? ஆரம்ப காலத்துல இருந்தே அவர் சொல்லிட்டு தானே இருக்காரு. கூட்டணி அவங்க எப்போ வச்சாங்களோ அந்த காலகட்டத்தையும் சேர்த்து தானே சொல்றாரு.
கடைசியா எடப்பாடி கூட நின்று நான் மறுக்க வரலையே, ஜெயலலிதா கூட்டணி அவர் ஜீரோ ஆயிட்டார் 9ல். அப்போ நான் எடப்பாடிக்கு ஒரு நியாயம் ஜெயலலிதாவுக்கு ஒரு நியாயம் நான் பேசலை. ஜெயலலிதா கூட்டணியிலே இவரால் ஜெயலலிதா தென் சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், சேலம், மயிலாடுதுறை, திருப்பூர்லாம் ஜெயித்த போது அந்தியூர் பவானி வன்னியர் ஓட்டு தான் வெற்றிக்கு காரணம். இவருக்கு வந்து ஜீரோ தான் கிடச்சிது. 19ல் இபிஎஸ் ஓபிஎஸ் ரெட்டையர்களால் ஜீரோ தான் கிடச்சிது. நான் வெறும் எடப்பாடியை மட்டும் சொல்ல விரும்பல, கடைசியாக கண்டிப்பாக நான் எடப்பாடி மட்டும் சொல்ல விரும்பல. அந்த ஜீரோவை கொடுத்தது இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு வரும் தான்.
2011
2021 சொல்லுங்க,
21 2011 திமுக கூட்டணியில
திமுக கூட்டணியில் அதுலேயும் தோற்று போனார், 3 சீட்டு தான் ஜெயித்தார். 2009ல இருந்தே அவர் தோல்வி தான். ஸோ அவர் வந்து அதனால கூட்டணி அடிக்கிறார். கடைசியாக சரி, இப்போ திமுக கூட்டணியில் ஹவுஸ்ஃபுல், இவருக்கு இடம் இல்லை. திமுக வந்து இவரை 3 தடவை இவரை வந்து எதிரணியில் விட்டே தோற்கடிச்சிட்டாங்க. அப்போ அவர் கூட்டணி இப்போ பெருசு இல்லை, தனிச்சு நிற்க பெருசுன்னு கூட்டணிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் கூட்டணியை தான் சொல்றாரு, கடைசியாக உள்ள கூட்டணி தான் சொல்றாரு. பிரேமலதா அவங்கள பொறுத்தவரை வெளிப்படையாக நமக்கு தெரியுது. சிதம்பரம் விழுப்புரத்தில் 35-36% வாக்கெடுத்த அதிமுக அணியில் அவங்க கடலூரில் 27 தான் எடுக்கிறாங்க. மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தில் 23% வாக்கெடுத்த ரெட்டலையில் தஞ்சாவூரில் 17 தான் எடுக்கிறாங்க. மத்திய சென்னையில் இவங்க வாக்கை விட பக்கத்தில் வந்து அதிமுக வாக்கு அதிகம். திருவள்ளூரில் இவங்க வாக்கை விட பக்கத்து தொகுதிகளில் அதிமுக அதிகம். ஸோ எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே.
சரி, இப்ப சீமான் அவர்கள் பாஜகவை கடுமையா விமர்சிக்கிறாரு. அப்புறம் எப்படி அண்ணாமலையோட ஒன்றிணைவதற்கான முயற்சிகள் எப்படி நடந்திருக்கும்?
அந்த கதையெல்லாம் முடிஞ்ச கதை. எடப்பாடி மனசுல அந்த போராட்டம் இருந்தது. எடப்பாடிக்கு மைண்டில் அந்த போராட்டத்தை நடத்தி பாஜகவுக்கு அது வெற்றி கிடைச்சிடுச்சு. அலையன்ஸ் வந்து கூட்டணியே கிடையாது, 26லயும் கிடையாது. நானே சொன்னேன், பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டார், நான் தானே அந்த வார்த்தையை சொன்னேன். அவர் உள்ள போய் சேரக்கூடிய அளவுக்குன்னா அவர் மனசளவில் அந்த individual, the battle is fought in the mind of Edappadi Palaniswami, not Tom Dick and Harry and குப்பம் சுப்பம்லாம் இல்லை. அவர் அந்த இடத்துக்குள்ள முடிவெடுத்திருக்கிறாரு, பாஜக கூட போயிட்டாரு. பாஜக கூட அவர் போறதுக்கு மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கலாம், அதுல இதுவும் ஒரு ரீசன். இது நடந்தக்கூடிய அளவுக்கு வெளிப்படையா எதுவும் இல்லை.
இல்ல, சீமான் விஷயத்துக்கு நம்ம வருவோம்.
அதைத்தான் நான் சொல்றேன், நடந்துங்கிறது வெளிப்படையா இல்லை. எடப்பாடி பதறிட்டார் பயந்துட்டாருன்னு சொல்றேன். நீங்க ஸ்டடியா இருந்து பிரச்சனை இல்லை, நான் ஸ்டடியா இருந்து பிரச்சனை இல்லை. ஒரு வேளையில நடந்தா நஷ்டம் எடப்பாடிக்கு, அதுல எடப்பாடி பதறிட்டாருன்னு நான் சொல்றேன்.
டிமாண்ட் இருந்தது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு எல்லாரையும் விமர்சிக்கிறாருல்ல, அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் 4 கட்சியுமே அடிக்கிறாரு. அப்ப 4 கட்சியிலுமே எந்த பேச்சுவார்த்தையுமே நடக்கலையா உங்களுக்கு?
4 கட்சியிலையும் பேச்சுவார்த்தை நடந்தது 100க்கு 100 உண்மை. கேடி ராகவன்ட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார். நிர்மலா சீதாராமனுக்கு ஆட்கள்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அர்ஜுனமூர்த்திகிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் உண்மைதான். அவர் டே 1 வந்து நிர்மலா சீதாராமனை சந்திக்கும் போது கூட கருப்பணசாமி தனியாக தான் ஆடுவாங்கங்கிறதான அவர் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. குருமூர்த்தியை சந்திக்கும் போது கூட நான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நின்று பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன வழியில் நான் போறேன்னு தானே சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவர் பேசல, பேச மாட்டேன்லாம் யாருக்கிட்டே இல்லை. இன்னும் இவருக்கும் எடப்பாடிக்கும் காமனா உள்ள பலர் வந்து எடப்பாடியோட கூட்டணி வர்றீங்களா என்னன்னு பேசியிருக்காங்க. இது வந்து கூட்டணி பேச்சுங்கிறது வந்து ஒரு இப்போ விஜய் எடப்பாடி கூட்டணி பேச்சுன்னு வந்தாங்க, எந்த எவிடன்ஸும் கிடையாது. பட் ஒன்றுமே நடக்கலைன்னு நம்ம சொல்ல முடியாது. இவர் டே 1 210 நாளும் தனிச்சு நிற்க போறாங்கிறதான் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரே ஒரு இடத்துல தான் அவர் வந்து விஜய் தன்னை சிஎம்மா ஏற்றுக்கிட்டா விஜயை கூட்டணியில் சேர்க்கலாங்கிறத அவர் சொன்னார். அது அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை வர விட்டுருமான்லாம் இது விக்கிரவாண்டியில் பேசினார். உண்மை நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த விக்கிரவாண்டிக்கு பிறகு அப்புறம் விஜய் வந்து தந்தை பெரியார் தன்னோட ஐடியாலஜிஸ்ட்னு சொல்லும்போது இவர் தமிழ் தேசியம் வேற, திராவிடம் ப்ளஸ் தமிழ் தேசியம் கருவாட்டு சாம்பார்னு அதுலேயும் அவங்களுக்குள்ள முரண்பாடு வந்துட்டு அவர் அந்த கட்டத்துக்குள்ளே வந்து தம்பி பலம் நிரூபிக்காதவங்க கூட யாரும் வரமாட்டாங்க, விஜயகாந்தோட கூட்டணிக்கு ஆள் வந்தால் கூட அவர் 8-10 பலம் நிரூபிச்சனால மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்கன்னு தனக்கு சப்பார்டினேட்டாக விஜய் வந்தால் ஓகேங்கிற லெவலில் தான் இருந்தார். அது இல்லைன்னு சொல்லும்போது அவர் தந்தை பெரியார் என்னுடைய தத்துவ தலைவர்னு சொல்லும்போது பெரியாரே ஒரு விமர்சனம் பண்ணிட்டு அதுவும் பிரிஞ்சு போச்சு. இப்போ அவருக்கு இன்னொரு வாய்ப்புன்னா திருமாவளவனை பற்றி சொல்லும்போது எங்கன்னா திருமாவளவன் வரமாட்டார், அவர் அங்கே இருந்தே நல்லா இருக்கட்டும் ஜெயிக்கட்டுன்ட்டார். இந்த வார்த்தையை சொன்னார் பார்த்தீங்களா, எங்கள் அண்ணன் அங்கேருந்து வரமாட்டார், அங்கே இருந்து அவர் ஜெயிக்கட்டுங்கிற அந்த வார்த்தையும் அவர் சொன்னார். ஸோ அடுத்தால டாக்டர் ஐயா ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்காரே தவிர அதில் வந்து அது கூட்டணியாக போகிறதுல சீமானை பொறுத்தவரை அவர் வன்னியரையும் பறையரையும் ஈக்குவலாக தான் அவர் அப்பீல் பண்ணுறாரு. என்றாலும் ஒன்னையாட அடிக்க சொன்னேன் பறையதானே அடிக்க சொன்னேன்னு சொல்கிறனாலும் சரி, பஞ்சமண்டல மீட்புங்கிறத சொல்கிறனாலும் சரி, திரௌபதி அம்மன் கோயிலுக்கு கோயில் நுழைவு ஆர்ப்பாட்டத்தை இவர் மட்டும் வேற எந்த தலைவரோட இவர் தான் நடத்தினாருங்கிறத முன்னெடுப்பு செய்தாருங்கிறதையும் சரி, பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள் நிறுத்தம்னு சொல்கிறதுனாலும் சரி, அதில் மற்ற கட்சிகளோட பறையர் அவுட்ரீச்சில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறார். வன்னியர் அவுட்ரீச்சுக்கு பிரபாகரன், தமிழரசன், கலியபெருமாள், ஆனைமுத்து இதெல்லாம் சொன்னாலும் கூட இதுக்கு வந்து பல கட்சிகள் இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் ஹவுஸ்ஃபுல் ஆகாமல் இருக்குங்கிற சூழ்நிலை அரசியல் ரீதியாக தான் பேசுகிறேன். அதில் கொஞ்சம் அவுட்ரீச் அவருக்கு ஜாஸ்தி இருக்கணும் போது ஐயாவோட கூட்டணி வச்சா அது எப்படி இதாகுமோங்கிற எண்ண ஓட்டமும் அவருக்கு இருக்கலாம். பட் அவர் என்னைக்கு என்ன சொல்லிட்டு இருந்தார், இந்திய கட்சிகளோடையும் திராவிட கட்சியோடையும் கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தார். தமிழக கட்சிகளோட அவர் கூட்டணி இல்லைன்னு மறுக்கலைன்னாலும் கூட கூட்டணிக்கு அதற்குள்ள வாய்ப்புகளும் மிக மிக குறைவு. ஸோ அவர் 117 ஆண்கள், 117 பெண்கள், 234 பெண்ணு, early bird will catch the பிளேன்னு அஞ்சாவது முறையும் தனிச்சு போட்டிங்க தான் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதுக்காக அவர் I waiting for Vijay to become my சபார்டினேட்டுங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்லலைன்னு நான் மறுக்கல. அதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இல்லை.
அதே சமயம் இடையில பேரறிஞர் ஹச் ராஜா அதெல்லாம் கூட பேசினார். அது எந்த காலகட்டம்? அந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கு?
அந்த காலகட்டம் தான் என் போன்றவர்கள் வந்து எடப்பாடி வந்து உறுதியாக எந்த காலத்திலையும் பாஜகவோட கூட்டணியில் 29லையும் பாஜகவோட கூட்டணிங்கிற காலகட்டத்தில் என் போன்ற மோடி வெல்விஷர்ஸ் வந்து நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணலான்னு முழுமையாக எஃபர்ட் எடுத்தோம். டெல்லியில் உள்ள ஆட்கள் மூலமாக நான் எஃபர்ட் எடுத்தேன். அந்த எஃபர்ட்ஸ் போயிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் எடப்பாடி வந்து உள்ளே நுழையும் போது அந்த இடம் வேக்கும் பில்லப் ஆயிட்டு, அதுக்கப்புறம் அங்கே பிரைமரி ஃபோல்ஸ் ஆட்டு சிஎம் கேண்டிடேட் ஆட்டு இடம் இல்லை. To be frank and open, Vijay வந்து தனிச்சு போட்டியிடறதுக்கு விஜய் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சீமான பலமுறை சந்திச்சார். ஒன்றா ரெண்டு பேரும் ஒரே வண்டியில் விஜய் டிரைவ் பண்ண பேசிட்டு போனாங்க. அண்ணன் பெரிய இதாக இருக்கிறீங்க, அது தின்னே அண்ணனுக்கு அரசியல் திறமைகளாம் வியந்து பாராட்டினார். அல்டிமேட்டாக உதயநிதி ஸ்டாலின் அரசியல் அதிகாரம் பெறக்கூடாதுன்னு அண்ணே நாம திமுகவுக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலினை வீழ்த்துறதுக்கு நாம் எடப்பாடியோட போயிருமான்னு சொல்லிட்டாப்புல. இல்லை தம்பி, எனக்கு அது சரியாக வராது, நான் பெரிய ஹீரோவா பிரபாகரன் மகன் அது இது நின்னாச்சு, எனக்கு இந்த கற்பனசாமி ஆட்டம் தனிச்சந்த ஆட்டம் தான் எனக்கு சரியாக இருக்கும் தம்பி, நீ பார்த்துக்கங்கிற மாதிரி அதை சொல்லி முடிச்சிட்டாரு. அப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரும்போது மைக் படத்தை பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டவர் தன்னோட தனித்தன்மையை காட்டுறார், யாருக்கும் ஆதரவு இல்லைங்கிற ஒரு நிலைப்பாட்டை மறைமுகமாக விக்கிரவாண்டி முன்னாடி மக்களவையில் எடுத்த நிலைப்பாட்டில் இருந்து விஜய் மாறுபடுறாரு. அதுக்கு பிறகுதான் இந்த பெரியாரை இது பண்ணி பெரியாருக்கு அவர் பெரியார் திடலில் பெரிய மரியாதை கொடுத்ததும் தமிழகமே அதிருது. அப்போ பெரியார் எதிர்ப்புங்கிற அரசியலை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சீமான் அந்த இடத்துக்குள்ள வந்து விஜய்கிட்டையும் வந்து ஒரு ஒட்டாத ஒன்றிணைந்து போகாத ஒரு போக்கு வருது. ஸோ ஏற்கனவே தேசிய கட்சிகள் எதிர்ப்பு, விஜய் பெரியார் இதில் இது, ஸோ அல்டிமேட்டாக அவர் 214 அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
இப்ப இவரே பேரறிஞர் ஹெச் ராஜா அப்படின்லாம் சொல்லும்போது இவருக்கும் பாஜகவுக்குமான உறவு வந்து ஒரு சுமூகமா இருந்ததா?
சீமானே ஈரோடு கிழக்குல பாஜக ஓட்டுக்கு லீடர் ஆயிட்டாரு. இங்க விக்கிரவாண்டியில் நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்க முடியலை. என்ன அர்த்தம்? நீங்க ஆர்கே நகர்ல டாக்டர் தமிழிசையை காலி பண்ணணும்னு பிஜேபியில் யார் ஏடிஎம்னு எனக்கு தெரியல. அத்தனை பிஜேபி டீம் லீடர்ஸும் வந்து தமிழிசையை காலி பண்ணணும்னு சொல்லி பொன் ராதாகிருஷ்ணன்லேருந்து இல்லை கணேசன்ஜியிலேருந்து ஹெச் ராஜாவிலேருந்து அத்தனை பேரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஊடகத்தில் லாபி பண்ணி வெளிப்படையாக யாரும் பிரச்சாரத்துக்கு வராமல் கோஆப்ரேட் பண்ணாமல் தமிழிசைக்கு எதிராட்டு செயல்பட்டதில் தான் தமிழ் தேசியமே எழும்பிச்சு. பிஜேபிக்கு பி டீமாக எழும்பல்ல. பிஜேபிக்கு பலகீனத்தில் பிஜேபியில் நண்டு மாதிரி பிஜேபி ஒவ்வொரு தலைவர்களும் தங்களுக்குள்ள தமிழிசையை காலி பண்ணுன்னு அடிச்சுக்கிட்டனால தான் சீமான் எழும்பினார். அதே மாதிரி இப்போ ஈரோடு கிழக்கில் விக்கிரவாண்டியில் சிங்கம் மாதிரி அண்ணாமலையும் அன்புமணியும் நின்று விக்கிரவாண்டி வீதிகளில் மாம்பழத்தை ஓட்டளிங்கன்னு கேட்டு 29% எடுத்த என்டிஏ ஈரோடு கிழக்கில் நிற்க முடியாமல் பரிதாபமாக தமாக அங்கே நிற்காம பாஜகவும் நிற்க முடியாமல், காரணம் தமிழிசைக்கு எதிராக எல்லாரும் கூட்டு சேர்ந்து அவரை எப்படி காலவாரி விடுறதுங்கிற ஒரு சூழலை பண்ண மாதிரி அண்ணாமலைக்கு எதிராக அந்த சூழ்நிலை பண்ணும்போது நான் அண்ணாமலையும் அதில் குற்றம் சாட்டுறேன். உங்களாலையும் நிற்க முடியல, விக்கிரவாண்டியில் நின்று அண்ணாமலையால் ஈரோடு கிழக்குலையும் நிற்க முடியலைங்கிறத இன்னைக்கு இல்லை அன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுதான் சீமானுக்கு வளர்ச்சியை கொடுத்துருக்குது. இந்த களத்துக்குள்ள பாஜக ஈரோடு கிழக்கில் வராதான் சீமானுக்கு வளர்ச்சி. அப்போ பாஜக லீடர் இல்லாத ஒரு தலையில்லாத முண்டமா ஈரோடு கிழக்குல மாறி சீமான் அதுக்கு தலையா வர்றாரு. அதுவும் அந்த இடத்துக்குள்ள சீமானிசத்துல தான் அந்த வாக்கை கேட்டார் சீமான். இது ஈரோடு கிழக்குல பாஜக நிற்காதது பாஜகவுக்கு பெரிய அடிங்கிறது தான் யதார்த்த கள அரசியல்.
சரி, ஐந்தாவது முறையும் வந்து தனித்து போட்டி அப்படிங்கிறது அறிவிச்சிருக்கிறார். அப்ப என்ன இலக்கு சீமான் அவர்களுக்கு?
அவரோட இலக்கு 8, அவரோட எண் 8, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் 17, பிரபாகரன் 26, தானே 8. 8ங்கிறது மேல் நோக்கி தான் போகும். அடுத்தது 17 அல்லது 26ன்னு தான் போகும். 17%ங்கிறது எடுக்க முடியும்னு அவர் நம்புறார்.
இல்ல, நம்பிக்கைக்கு சரியான இது இருக்குதா சார்? கருத்து இருக்குதா?
கண்டிப்பாக அந்த நம்பிக்கைக்குள்ள ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, பொலிட்டிக்கலாக பாராளுமன்ற தேர்தலில் 8 வந்துட்டார். இப்போ அவரோட கிளைம் என்னன்னா, பாராளுமன்றத்தில் 8 வந்துட்டேன்னா, பாராளுமன்றத்தில் பலரும் பலகீனப்பட்டிருக்காங்க, சட்டமன்றத்தோட 1.5% நான் கூடியிருக்கிறேன், சட்டமன்றத்தோட 14% எடப்பாடி ஐயா இறங்கியிருக்கிறாரு. அடுத்து இது சட்டமன்ற தேர்தல். இதில் நான் என் நிலைப்பாட்டில் நான் தெளிவாக நிற்கிறேன்.
காங்கிரஸ் எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புங்கிற நிலைப்பாட்டில் நான் தெளிவாக நிற்கிறேன். 214 நிற்கிறேன். எடப்பாடி ஐயா தன் நிலைப்பாட்டிலேருந்து ஷிஃப்ட் ஆயிருக்கிறாரு, இன்கன்சிஸ்டண்டாக ஆயிருக்கிறாரு. அவர் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக எதிர்ப்பு இது பண்ணார். பாராளுமன்றத்தில் அவர் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா கூட அவருக்கு சில வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். சட்டமன்றத்தில் பாஜக மைனஸுங்கிறது சீமானுக்கு கணக்கு. அப்போ மைனஸ் கூட சேரக்கூடிய எடப்பாடி ஐயாவோட 20% வாக்கில் ஒரு பகுதி தனக்கு வாக்களிப்பாங்கன்னு கருதுறாரு. அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் பாஜக காரங்க நின்று விக்கிரவாண்டியில் நின்னவங்க ஈரோடு கிழக்கில் நிற்க முடியாமல் தன்னை வளர்த்து விட்டுருக்காங்க. அது அந்த 18% வாக்கில் ஒரு பெரிய பங்கை தனக்கு கொண்டு வருங்கிறத கருதுறாரு. திமுக வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வாக்கில் சீமானும் அறுவடை பண்ணியிருக்கிறார். ஸோ திமுக ஒரு ஆளுங்கட்சி எதிர்ப்பு வாக்கில் இழக்கிறதுல அதில் ஒரு பங்கு வரும். எடப்பாடி பழனிசாமி சந்தர்ப்பவாத நிலைப்பாடு எடுத்ததில் ஒரு வாக்கு வலிமை வரும். ஒரு இந்துத்துவாவுக்கு திராவிடத்துக்கு எதிராக இந்துத்துவா ஸ்ட்ராங்கான இடத்துல திராவிடத்துக்கு இந்துத்துவா சபார்டினேட்டாக போனதில் அதை பிடிக்காத இந்துத்துவ வாக்காளர்கள் தனக்கு வருவாங்க, புதிய வாக்காளர்கள் வருவாங்கன்னு இந்த நாலு கவுண்ட்லையும் தான் வளர்ச்சி அடைய முடியும்னு அவர் நினைக்கிறார்.
அதே சமயம் சார், திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை தான் இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே பிரிக்கிறாங்க. விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், அதிமுக பாஜக கூட்டணியா இருக்கட்டும்,
இதில் விஜய் வந்து எல்லாரும் கற்பனையாட்டே விஜயை பற்றி பேசுறாங்க.
எப்படி இருந்தாலும் அவர் களத்துக்கு வரதானே போறாரு. ஏதாவது ஒரு பர்சன் வாங்க தானே சார் போறாரு.
அந்த இடத்து இந்த இடத்துல களத்தில் 234 போட்டுக்கிட மாட்டாருங்கிற ஒரு கருத்தை உங்க முன்னாடி மெத்த பணிவோடு நான் வைக்கிறேன்.
எதுவுமே இல்லாம அவர் போக போறது இல்லைல்ல.
இப்ப எல்லா நண்பர்களும் அவர் 234 போட்டுருவாருங்கிற அடிப்படையிலே அவரை பற்றி பேசுறாங்க. 234 போட்டாதானே அவர் களத்துக்குள்ள வர்றதாட்ட அர்த்தம். ஸோ அந்த இதுல கூரை ஏறி கோடி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி எப்படி வைகுண்டம் போவான்? கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சது 39 போல்டா போட்டாரு. இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு சிஏ எதிர்ப்புன்னு கேண்டிடேட் போடாம தான் இருந்தார். 39 போட முடியாதவர் உறுதியாக 234 போட்டுக்கிட மாட்டாருங்கிற என் கருத்தை சகோதரர் விஜய்க்கு அது ஒரு பலகீனம்ங்கிறதும் அவருக்கு 234 ஒயிட்டான கேண்டிடேட் இல்லைன்னும் கேடர்ஸ் இருக்காங்க, ஓட்டர்ஸ் இருக்காங்க, அபிமானிகள் இருக்காங்க. அது இன்னும் ஓட்டா மாறல, அதை நான் மறுக்க வரல. இதை 234 போட்டு அவர் என்கேஷ் பண்ணிட மாட்டாரு, அதற்குள்ள எலிஜிபிலிட்டி அவர்கிட்ட இல்லைங்கிறதா என்னோட பார்வை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.